எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு AC, fridge and washing machine repair and service course பற்றி தான் சொல்லித்தராங்க. இது மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள் கோர்ஸு. 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும். இந்த கோர்ஸ் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 6/9/2024, இந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் பார்த்தோம்னா அஃபீஷியல் இமேஜ், அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து சென்ட் பண்ணது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். அடுத்தது எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து சொல்லித்தராங்க அப்படின்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லாம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பங்கு பெறலாம். இதுக்குண்டான ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான அப்ளிகேஷன் லிங்க் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருப்பூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 2வது தளம், கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் காம்ப்ளெக்ஸ், அவினாசி சாலை, அனுப்பார்பாளையம் புதூர், திருப்பூர். திருப்பூர் அனுப்பார்பாளையம் புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ்லாம் நேரில் போகிறப்ப கொடுக்கணும்னா ஆதார் கார்டோட xerox, ration card xerox, bank பாஸ்புக்கோட xerox, உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, அது மட்டும் இல்லாமல் டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மதியம் ஈவினிங் வந்து டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க பிரேக்கப்போ. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி கற்றுக் கொடுத்துட்டு தொழில் எப்படி எப்படிலாம் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்குண்டான லோன் வந்து வாங்கிறதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. என்னென்ன லோன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்குண்டான அப்ளிகேஷன் பார்த்தோம்னா லிங்க் வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you all. Thanks for வாட்சிங்.